Welcome to Tamil Joy. கோவில் கட்டி வருடா வருடம் குலதெய்வ வழிபாடு எந்த நடிகருக்கு மற்றும் பாலிவுட்டில் அதிக விலைக்கு போன முதல் தமிழ் திரைப்படம் என்ன? இது ரெண்டும் என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மதுரையில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தைச் சேர்ந்த சில இளைஞர்கள் ஒரு நடிகருக்கு கோவிலை கட்டி வருடா வருடம் விரதம் இருந்து பச்சை வேஷ்டி சட்டை அணிந்து மண் சோறு சாப்பிட்டு மாலை போட்டுக்கொண்டு ஒவ்வொரு வருடமும் அந்த நடிகருடைய கோவிலிலிருந்து அந்த நடிகருடைய வீட்டுக்கு சென்று மாலையை கலட்டி தன் விரதத்தை முடிக்கிறார்கள். அது மட்டுமின்றி நிஜ கோவிலில் பின்பற்றும் சில வழிமுறைகளும் இந்த கோவிலில் பின்பற்றப்படுகிறது. இதனை அந்த ஊர் மக்களும் சிலர் வரவேற்றுள்ளனர். அந்த கோவிலோட மூல தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம இளைய தளபதி விஜய் தாங்க அவர். இது சரியா தவறா என்பதை தாண்டி நம்ம இளைய தளபதி விஜய்க்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம்னு தான் நாம் சொல்லணும். இதனை தொடர்ந்து பாலிவுட்டில் அதிக விலைக்கு போன தமிழ் படம் அப்படிங்கிற பெருமையை நம்ம இளைய தளபதி விஜய் ப்ளஸ் அட்லி கூட்டணியில் உருவாகிக்கிட்டு இருக்கிற விஜய் 61 படம் தாங்க அந்த பெருமையை பெற்றிருக்கு. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.